ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிற movie தான் டிராகன். டேரக்டர் அஸ்வத் இயக்கி பிரதீப் ரங்கநாதன் நடித்த இந்த படத்தை பற்றி நான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இப்படி போனாலும் செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருக்குது. சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்ம ஹீரோ ஸ்கூலில் நல்லா படித்து நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றாரு. ஸ்கூலில் நல்லா படித்தனால ஒரு பொண்ணு ரிஜெக்ட் பண்ண அதனால காலேஜில் அடாவடி செய்யும் பையனாட்டு இருக்காரு. நாற்பத்தெட்டு அரியரை கையில் வச்சுட்டு அனுபவமே லவ் பண்ணிட்டு காலேஜ் பிரின்ஸிபாலை எதிர்த்துட்டு அப்படியே லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு வராரு. தான் கூட படித்தவங்களாம் வேலைக்கு போக இவர் மட்டும் வீட்டில் இருந்து பிக் பாஸ் பார்த்துட்டு இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாரு. வேலைக்கு போகாத நம்ம ஹீரோவை ஹீரோயின் பிரேக்கப் பண்ண இவ முன்னாடி எப்படியாவது வாழ்ந்து காணிக்கணும்டான்னு போலீஸ் சான்றிதழ் அடிக்க அதனால மூணு லட்ச ரூபா சம்பளத்தில் ஒரு வேலைக்கு சேர நம்ம ஹீரோ ஒரு வழியாக லைஃப்பில் செட்டில் ஆகிறாரு. சரி அடுத்த லைஃப்பில் கல்யாணம் பண்ணலான்னு வீட்டில் சொல்ல பெரிய பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவு செய்கிறாங்க. நம்ம ஹீரோவும் செகண்ட் ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பிரின்சிபல் நம்ம ஹீரோவை பார்க்க அவரும் நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கே வந்திருக்காரு. பிரின்சிபல் மிரட்டுறாரு, நாற்பத்தெட்டு அரியரையும் நீ கிளியர் பண்ணணும், இல்லைன்னா நீ ஃபேக் சர்டிஃபிகேட் அடிச்சு தான் வேலை சேர்ந்தேன்னு சொல்லிடுவேன்னு மிரட்டுறாரு. ஆஃபீஸ்லேயும் ஹீரோயின்ட்டையும் போய் சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் நான் ஹீரோவும் மறுபடியும் நாற்பத்தெட்டு அரியரை கிளியர் பண்ணுறதுக்கு காலேஜில் சேர்றாரு. இந்த வாட்டி காலேஜில் நல்லா படிக்கக்கூடிய பையனாக இருக்காரு நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோட எக்ஸு அதே காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை செய்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு நாற்பத்தெட்டு அரியரையும் கிளியர் பண்ணுறதுக்காண்டி நம்ம ஹீரோட எக்ஸு ஹெல்ப் பண்ணுறா. நம்ம ஹீரோ ஆஃபீஸ் வேலையும் பார்த்துட்டு நம்ம லவ்வர் கூடயும் சேட் பண்ணிட்டு படிக்கவும் செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் அரியரை கிளியர் பண்ண முடியாமல் மறுபடியும் நம்ம ஹீரோ சீட் பண்ணுறாரு. இதனால நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன் வந்து பாதிக்கப்படுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ கல்யாணத்தை அன்னைக்கு எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லிடுறாரு. அடுத்து நம்ம ஹீரோ ஃபுட் டெலிவரி வேலைக்கு சேர்றாரு. ஒரு நாள் நம்ம பிரின்சிபல் வீட்டுக்கு ஃபுட் டெலிவரி பண்ணுறார் நம்ம ஹீரோ. இதை பார்த்த நம்ம பிரின்சிபல் அவரோட மகளே ஹீரோவுக்கு கட்டி வைக்கிறதுக்கு வீட்டில் பேசுகிறாரு. இதாங்க டிராகன் படத்தோட கதை. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் மொக்கையாக போனாலும் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. டைம் இருந்ததுன்னா தேட்டர்லேயே படம் பாருங்கள்.